மனிதனே மனிதன் மலத்தை அள்ளும் கொடுமையை எதிர்த்து சென்னையில் மஞ்சள் என்ற தலைப்பில் நாடக நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மனிதன் மலத்தை மனிதன் அள்ளுவது தேசத்திற்கே தலைகுனிவு என கருத்து தெரிவித்தனர். இடஒதுக்கீட்டு கொள்கையால் மட்டுமே ஒடுக்கப்பட்ட சமூகம் முன்னேற வேண்டியிருக்கிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் கருத்து தெரிவித்தார்.
எங்க மேல சுமத்தப்பட்ட சாதி இழிவை அழிக்கிறதுக்கு எந்த கடவுளும் அவதாரம் எடுத்து வரல. இந்த
ரிசர்வேஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்போ நீங்கள் வந்து எம்எல்ஏக்கள் ரிசர்வ் தொகுதியில் நின்று தலித் சட்டமன்ற உறுப்பினர்கள், எஸ்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள்னு வச்சுங்க. அப்படி ரிசர்வேஷன் நீக்கப்பட்டால் இன்றைக்கு இருக்கிற சமூக அமைப்பில் அதற்கான வசதி வாய்ப்புகளோடு இந்த சமுதாயம் முன்னேறிவிட்டதா என்றால் இன்னும் முன்னேற வேண்டும்.
மனித மலத்தை அள்ளும் கொடுமையை விளக்கும் நாடகத்தை பல்வேறு நகரங்களிலும் கிராமங்களிலும் காட்சிப்படுத்த வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி. ராமகிருஷ்ணன் கோரிக்கை விடுத்தார்.
மனித மலத்தை மனிதன் அள்ளக்கூடிய இந்த இழிவுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஒரு கலை வடிவில் இந்த நாடகத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறாங்க. இது சென்னை மாநகரில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பல நகரங்களில் இந்த நாடகத்தை நடத்த வேண்டும் என்று நான் அந்த குழுவை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மனிதன் மலத்தை மனிதன் அள்ளுவது தேசத்திற்கே தலைகுனிவு எனவும் இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் தான் குரல் கொடுக்கப் போவது யாரும் பொருட்படுத்தவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வேதனை தெரிவித்தார்.
நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ரயில்வே பட்ஜெட் தாக்கல் செய்த நேரத்தில் மனிதன் மலத்தை கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே சொல்லப்படவில்லை என்று எழுந்து சத்தம் போட்டேன். என்னை யாரும் பொருட்படுத்தவில்லை. உடனே நான் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தேன்.